வாங்க paneer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். homemade paneer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் சூடான உடனே அது கூட கொஞ்சம் வினிகர் கலக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு வினிகர் மட்டும் கலந்துக்கோங்க, அதிகமாக கலக்க வேண்டாம். அதை கலந்து சிம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் திரண்டு இருக்குது. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா திரண்டு போயிருக்குது. இதை ஒரு துணியில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை வந்து நல்லா வடித்து எடுத்துடணும். தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த துணியை வச்சு நல்லா கெட்டியமாக இறுக்கி போத்தி வச்சு அதுக்கு மேலே வெயிட்டான தண்ணியோ இல்லை வெயிட்டான ஏதோ ஒரு பொருளை வந்து நீங்கள் மேலே வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் வரைக்கும் வைக்கணும். எங்கள் வீட்டில் வெயிட்டான பொருள் எதுவும் இல்லைன்றதுனால நான் அதே தண்ணியை எடுத்து மேலே வெயிட்டுக்காக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், paneer எப்படி இருக்குது, அதே சாஃப்ட்னஸோட homemade paneer, எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கலக்காது.